அன்பிற்குரியவர்களே, இதுக்கு முந்தைய ஒரு வசனத்தையும் நம்ம பார்த்தோம். வசாரிஉ இலா மக்ஃபிரான்னு சொல்லுவாங்க. பாவ மன்னிப்பின் மீது நீங்கள் தீவிரப்படுங்கள், சீக்கிரமாக அந்த பாவ மன்னிப்பை தேடுங்கள் அப்படின்னு. ஏன் தீவிரப்படணும் அப்படின்னு சொன்னா வேற ஒண்ணுமே இல்லை, மௌத்து முந்திரக்கூடாதுன்றதுனாலதான் தௌபாவுக்கு வந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தீவிரத்தன்மையை கொடுத்தான். ஒருத்தர் பாவத்தை செய்துட்டாருன்னு சொன்னா, ஐயோ இப்படி செஞ்சிட்டோமே, மாப்பாவி இப்படி பண்ணிட்டனே, இந்த பாவத்தினால என்னுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு ஆகும், மறுமையினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு ஆகும் அப்படின்னு கை சேதப்படுறார். கை சேதப்பட்டுட்டு இவர் என்ன பண்றாருண்டா, வரக்கூடிய ஜும்மால நல்லா குளிச்சு புத்தாடை புனைந்து ஜும்மாவுக்கு பிறகு உட்கார்ந்து கதறி அழுது அல்லாட்ட நம்ம மன்னிப்பு கேட்போம். அப்படி இல்லைண்டா இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம செஞ்சிட்டோம், லொகர்ல தஹஜ்ஜத் வரட்டும், யாரும் இல்லாத நேரத்தில் தஹஜ்ஜத் தொழுது நாம் என்ன செய்வோம், அல்லாஹ்விடத்தில் அழுது பிராபலிப்போம் அப்படின்னு நினைக்கிறார். இது சரியா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது சரி கிடையாது சகோதரர்களே. தௌபாவை பொறுத்தவரை தௌபா நேரங்காலம் பார்த்தோ அல்லது நாள் நட்சத்திரம் பார்த்தோ அப்படின்றதெல்லாம் கிடையாது. அந்த நேரத்திலேயே என்ன செய்யணும்னு சொன்னா உடனடியாக தொழுகையின் பக்கம் என்ன செய்யணும், தீவிரமாக. முதல்ல சொல்யூஷன் வந்து தொழுகை தான். ஏன்னா சந்தோஷப்படுவது, உங்களை பார்த்து இறைவன் சிரிப்பது ஒரே ஒரு விஷயத்துல தான். ஒன்று உங்களுடைய தொழுகை, அதுக்கு அடுத்து தர்மம். இந்த ரெண்டு மட்டும்தான். நல்லறங்கள், நல்லறங்கள் த சேவைகள் எதுனாலும் எடுத்துக்கொள்ளலாம். என் பாவங்கள் மன்னிக்கப்பட இந்த தர்மத்தை நான் செய்கிறேன், என் பாவங்கள் மன்னிக்கப்பட இந்த நல்லறத்தை நான் செய்கிறேன், என் பாவங்கள் மன்னிக்கப்பட இவருக்கு நான் இந்த நன்மையை நான் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நியத்து பண்ணி இறைவனை கூல் பண்ணணும். மறைவாக செய்யக்கூடிய தர்மம், நீங்கள் செய்யக்கூடிய பாவம், நம் செய்யக்கூடிய பாவங்களின் காரணமாக அல்லாஹ்வுடைய கோபம் கொதித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலில் இந்த தர்மம் அந்த கோபத்தை அணைத்து விடுகிறது சகோதரர்களே. கோபத்தை நிச்சயமா அணைச்சிடும். எது? மறைவான தர்மங்கள். நீங்க என்ன பண்றீங்கன்றது யாருக்குமே தெரியக்கூடாது, அப்படி செய்யணும். உங்களை அறியாம ஒன்று ரெண்டு வெளியே வந்துட்டா அதுக்கு நீங்க பொறுப்புதாரி இல்லை, அது அல்லாஹ் தான் பொறுப்புதாரி. அவன் உங்களை வெளிப்படுத்துறான், உங்களை பெருமைக்குரியவர்களா மாத்தணும்னு அல்லாஹ் பார்க்கறான். அதனால ஒரு சில இதுகளை வெளிப்படுத்தியிருக்கிறான், அவ்வளவுதான். ஆனா நாமளா வாலண்டியா வெளிப்படையா தெரியணுன்றதுக்காகவே என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. வெளிப்படையா தெரியணுன்றதுக்காகவே என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. சில மக்கள்கிட்ட அந்த ஒரு பழக்கம், நல்ல தன்மை தான், தர்மம் செய்யக்கூடிய அந்த நல்ல பழக்கம் அவங்கள்ட்ட இருக்கும். ஆனா அதோடு கூடி அவங்க என்ன பண்ணுவாங்கண்டா, தன்னை பத்தி சொல்லணும்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் யாருக்கு நாம தர்மம் செய்யறோமோ அந்த நபராவது நமக்கு சலாம் பண்ணணும்னு நினைப்பாங்க. இது தவறான ஒரு முன்னுதாரணம், தவறான செய்கை.
ஒருத்தருக்கு நீங்க நுசுரத்து பண்ணீங்கன்னு சொன்னா அந்த நுசுரத்து நீங்க உங்களுக்கு அவர் வந்து சலாம் போட்டு கூல கும்பிட்டு போடணும்னு சொல்ல நம்ம செய்யறோம் இல்ல. நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும், இறைவனுடைய சந்தோஷம் நமக்கு கிடைக்கணும், அதுக்காகத்தான் நாம செய்யறோம். இறைவனுக்காகன்ற தர்மத்துல வந்து விளம்பர யுக்தியே வராது. இன்னைக்கு நாம ஏன் சத்தம் போடுறோம்? சில சகோதரர்கள் பனியனை போட்டுட்டு இதுதான் எங்களுடைய இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டிக்கிட்டு ஒவ்வொரு இடங்கள்ல போறதை கூட நம்ம என்ன செய்வோம், சில நேரத்துல மறுத்து பேசுறோம். அப்போ அதில் ஒரு சகோதரர் சொன்னாரு, இல்ல ஹஸ்ரத், அது சில பணங்கள் தர்றாங்க, அந்த பணங்கள் வந்து முறையாக மக்களுக்கு சேரணுன்றதுக்காக நாங்க அப்படி பண்றோம். சேரணும்னு சொல்லி நீங்க பண்றீங்க சரிதான், அதுக்கு ப்ரூஃப்கள் வேற மாதிரிலாம் இருக்கு, அதுக்கு ஆதாரங்கள் வேற மாதிரி இருக்குது. இந்த இயக்கத்தை சார்ந்தவன் நான், இந்த இயக்கம் எப்படிப்பட்டது தெரியுமான்ற அந்த ஒரு நிலைப்பாடு நமக்கு வேண்டாம் அப்படின்னு அவருக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணினேன். ஒரு வீடியோ எடு, வீடியோ எடுத்து அவனுக்கு சம்மந்தப்பட்டவர் காமி, நீங்க கொடுத்த பணம் இப்படி இப்படிலாம் போயிருக்குது அப்படின்னு சம்மந்தப்பட்டவருக்கு மட்டும் காமி, பப்ளிக் எதுக்கு காமிக்கணும் நம்மோ அப்படின்னு நான் சொன்னேன். நம்ம என்னுடைய அறிவுக்கு தக்கவாறு சொன்னேன். அவர் என்ன ரீதியில இருக்காது, அல்லாஹ்வுக்கு அவருக்கு உள்ள வெளிச்சம். சகோதரர்களே, அப்போ ரப்புல் ஆலமீனுடைய கோபத்தை அணைக்கக்கூடிய ஒரு மகாபெரிய வல்லமை படைத்தது நான் செய்யக்கூடிய தர்மம் என்னோடு மௌத்தாகணும். நான் செய்யக்கூடிய தர்மம் சம்பந்தப்பட்டவனுக்கு மட்டும் தெரியணும். இப்படி ஒரு சுச்சுவேஷன் நம்ம அமைச்சுக்கிட்டோம்னு சொன்னா பொல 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 பொலன்னு பாவங்கள் என்ன செய்யும், உதிர்ந்து போகும். இஸ்திக்ஃபார் அது முதலாவது, தௌபா முதல் தரமானது, முதலாவது உள்ள ஃபர்ஸ்ட் எய்டு அதுதான். ஒருத்தன் அடிபட்டிருக்கிறான்னு சொன்னா நம்ம என்ன செய்யறோம்? அந்த காலத்துல நீங்க பஸ்ஸில் பாத்துக்கலாம், இப்ப கூட இருக்கும்னு நினைக்கிறேன், பாக்ஸை வச்சிருப்பான் முன்னாடி, ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ்ன்னு சொல்லி. அடிப்பட்ட உடனேயே அந்த தண்ணி கிண்ணிலாம் எதையோ ஒன்று அந்த இதெல்லாம் லிக்விட் எல்லாம் போட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டல் கொண்டு போவாங்க. அப்ப நமக்கு ஃபர்ஸ்ட் எய்டு என்னன்னு சொன்னா தௌபா தான். அதுக்கப்புறம் கோபம் கொதித்து கொண்டிருக்கும். நீ செய்த பாவத்தினால பயங்கரமான கோபம் உச்சக்கட்டத்துல உக்ரமாக இருக்கக்கூடிய நேரத்துல அந்த உக்ரத்தை அணைப்பதற்கு மனக்கட்டுப்பாடோடு தர்மத்தை மறைக்க வேண்டும் சகோதரர்களே. ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம்தான். தர்மத்தை வந்து வெளிப்படுத்த தான் நம்ம கொஞ்சம் விரும்புவோம். ஏன்னா நம்ம நல்லவங்கன்னு சொல்லி மற்றவங்களுக்கு தெரியட்டுமே, பெருமையெல்லாம் வராது. சில பேர் மட்டும்தான் பெருமையை விரும்புவாங்க. சில பேர் வந்து நாம நம்ம இப்படிலாம் பண்றோன்றது தெரிஞ்சிருட்டுமே அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கு ரொம்ப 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 கட்டுப்பாடு தேவை. அந்த கட்டுப்பாடோடு என்னுடைய தர்மத்தை நான் ரகசியமாக்கி கொண்டேனே ஆனால், என்னுடைய நல்லறங்களை ரகசியமாக்கி கொண்டேனே ஆனால், என்னுடைய ரப்புடைய கோபம் வந்து சாந்தப்பட்டுரும் சகோதரர்களே. தௌபா இன்னொரு ஆச்சரியத்தை நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா, தௌபாவுடைய வாசலை வந்து அல்லாஹ் கியாமத் வரைக்கும் திறந்தே வச்சிருக்கிறான். அது மட்டும் மூடாது. கியாமத் வரைக்கும் தௌபாவுடைய வாசல் திறந்தே இருக்கும், மூடவே மூடாது. கியாமத்துல மேற்கே சூரியன் உதயமாகும் போது தான் தௌபாவுடைய வாசல் மூடும், கலிமாவுடைய வாசலும் மூடிடும். அதுங்காட்டியும் திறந்தே தான் இருக்கும். மற்ற அடையாளங்கள்லாம் வந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா மேற்குல சூரியன் உதயமான உடனேயே அல்லாஹ் தஆலா ஸ்டாப் பண்ணிடுவான், தௌபாவின் வாசலை மூடுன்றுவான் மலக்குகளுக்கு.
கலிமாவின் வாசலும் மூடிடும், ஷஹாதத்துடைய வாசலும் மூடிடும். அதுல அப்புறம் ஒருத்தன் இஸ்லாத்துக்கு வந்தாலும் பிரயோஜனம் தராது, ஒருத்தர் பாவ மன்னிப்பு தேடினாலும் பிரயோஜனம் தராது. ஏன்? கியாமத்து வரைக்கும் தௌபாவின் வாசலை திறக்க காரணம் என்னண்டா, அல்லாஹ்வுக்கு தெரியும், நான் இனிமேல் செய்யவே மாட்டேன்னு தான் போவான். இப்படிதானே எல்லாரும் அப்படித்தானே செய்யறோம். சொல்றது எப்படி சொல்றோம்? பாவ மன்னிப்பு தேடும் போது பெரும் பாவங்களை நம்ம செஞ்சிட்டோம்னு சொன்னா நம்ம தனிமையில உருகும் போது என்ன செய்வோம்? இனிமேல் நான் செய்யவே மாட்டேன், என்ன செஞ்சா கேளு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வோம்? போவோம். ஆனா அதே பாவத்தை கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம என்ன செய்வோம்? மீண்டும் செய்வோம். இது அல்லாஹ்வுக்கு தெரியும். அதனாலதான் தௌபாவின் வாசலை வந்து அல்லாஹு தஆலா கியாமத்து வரைக்கும் அடைக்க சொ- அடைக்க சொல்லலை மலக்குகளுக்கு. மற்ற எல்லா வாசலும் சில நேரத்தில் அடைஞ்சிரும். ரிசுக்குடைய வாசல்லாம் கூட அடைஞ்சிரும் ஒரு காலகட்டத்தில். அல்லாஹ் பாதுகாக்கணும். மழையின் வாசல் கூட அடைஞ்சிரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஷ்ராத்து ஸா, கியாமத் நாளுடைய பெரிய அடையாளமாக ரப்புல் ஆலமீன் என்ன செய்வான்னு சொன்னா, அஷ்ராத்து ஸா, கியாமத்துடைய அடையாளமாக ரிசுக்கை வந்து தடை செய்வான். கொஞ்சம் கொஞ்சமா உலகம் அழியறதுக்கு முன்னாடி, தஜ்ஜாலுடைய வருகைக்கு முன்னாடி என்ன செய்வான்னு சொன்னா, ஒரு வருஷத்திற்கு முன்னாடியே, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன செய்வானா, மலையை ஒரு பொட்டு தண்ணி கூட இல்லாத அளவு ஆக்கிடுவான் பூமியில, தஜ்ஜாலுடைய வருகைக்கு முன்னாடி. அகமது நசை போன்ற ஆதாரமிக்க ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தஜ்ஜால் என்ற பெரும் ஒரு அடையாளம் வருவதற்கு ஒரு வருஷத்திற்கு முன்னமே அல்லாஹ் என்ன செய்வான்னா, உலகத்தில் மழை மலை மேகம் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிடுவான் சகோதரர்களே. தௌபாவின் வாசல் மட்டும் கியாமத்து முடிவு வரைக்கும் திறந்தே இருக்கும், இந்த மேற்குல சூரியன் உதயமாகின்ற வரைக்கும். அப்ப அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தணுமா இல்லையா? அதனாலதான் நம்ம சொன்னோம், நேரம் காலம் வகுத்து அதெல்லாம் பார்க்கக்கூடாது. நேரம் காலம் சூழ்நிலை, வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில சிறப்பான நேரங்கள் இருக்கிறது, அல்லாவிடத்தில் மன்றாடக்கூடிய நேரங்கள் இருக்கிறது, தப்பில்லை. ஆனால் அதே சமயத்தில் நம்முடைய பாவத்தின் தீவிரத்தை நாம் உணர கடமைப்பட்டிருக்கிறோம். நாம பாவம் செய்யும் போது நிதானமாவா செஞ்சோம்? இல்ல. நிதானமா செஞ்சோமா? யோசிச்சோமா? நம்மளை நம்மளே யோசிச்சோமா? இந்த தப்பை பண்றோமே, இதுக்கு பேக்ரவுண்ட் இப்படிலாம் இருக்குதே, இந்த தப்பை பண்றோமே. உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னது உண்டு, இருந்தாலும் ஞாபகப்படுத்துகிறேன். சுலைஹா இருக்கிறாங்க இல்லையா, யூசுப், ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தவறாக அடைய முற்படக்கூடிய நேரத்தில் சுலைஹா என்ன செய்தார் தெரியுமா? இருக்கக்கூடிய சிலைகளை திரை போட்டு மறைத்தார். அந்த அரண்மனையில் இருக்கக்கூடிய சித்திரங்களை, அரண் அரண்மனையில் இருக்கக்கூடிய அந்த சிற்பங்களை, தெய்வங்கள், அவர்கள் வணங்கக்கூடிய அந்த தெய்வங்களை திரை போட்டு மறைத்தார். அப்பதான் யூசுப் கேட்டாங்க, ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, இதுக்கு எதுக்கு திரை போடுறேன்னாங்க. இல்ல, அவைகள் நான் செய்யக்கூடிய மானக்கேடானதை பார்த்து விடக்கூடாது என்பதற்காக நான் எங்களுடைய தெய்வங்களுக்கு நான் திரையிடுகிறேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுச்சு. சொன்ன உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, உயிரற்றவைகளுக்கு நீ திரையிடுற, என்னைக்கும் உயிரோட உன்னையும் என்னையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறானே அவனுக்கு நீ ஸ்கிரீன் போடுவியான்னு சொல்லிட்டு கேட்டாங்க.
அவனுக்கு நீ ஸ்கிரீன் போட முடியுமா? அவனுக்கு நீ திரை போட முடியுமான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. பதில் இல்லை அந்த அம்மாட்ட. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அப்போ பாவத்தை நாம செய்த அந்த எண்ணம் வந்த உடனேயே எப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நான் செஞ்சிட்டேன்னு சொல்லி தெரிஞ்ச பிறகு நாள் நட்சத்திரமும் நேர வக்தையும் பார்க்காம உடனடியாக தௌபா செய்வதுதான் உத்தமம். ஏன்னா மௌத்து எந்த நேரம் என்று நமக்கு சொல்ல முடியாது சகோதரர்களே. அல்லாஹ் பெருந்தன்மையாளன், மன்னிக்க கூடியவன். அடியான் எப்படிப்பட்டவன், அந்த குழந்தை மாதிரி தான். நடை பயிலக்கூடிய குழந்தையை பார்த்திருக்கீங்களா இல்லையா? ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பா வைக்கும், திருப்பி கீழே விழும், திருப்பி எழுந்துரும், திருப்பி கீழே விழும், திருப்பி எழும், திருப்பி கீழே விழும். ஆனாலும் என்ன செய்யாது, நடைய விடாது. அதே போலதான் பாவத்தை நம்ம என்ன செய்ய மாட்டோம், திருப்பி விடுவோம், திருப்பி எழுவோம், திருப்பி விழுவோம், திருப்பி எழுவோம், இப்படியே தான் நடந்துகிட்டு இருக்கும். ஆனா இது தொழுவாடு ஆயிடக்கூடாதுன்றதுதான் அல்லாஹ் தஆலா சொல்றான். அதாவது இது வளமையாக ஆகிவிடக்கூடாது அப்படின்றதுக்காக அல்லாஹ் ஒரு புனிஷ்டா பண்ண வைக்கிறான். வலம் இஸ்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமுன். அவங்க மாறக்கூடாது, மனமாற்றம் கூடாது, ஒரே உறுதியோடு தௌபாவின் எண்ணம் அவர்களுக்குள் வியாபித்திருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ரொம்ப திட்டவட்டமாகவே என்ன செய்கிறான், வாக்களிக்கிறான். சகோதரர்களே, பெற்ற தாய் சில நேரத்துல கண்டிக்கிறார், அடிக்க தான் செய்கிறார், அடியும் வாங்கிக்கிறோம் அந்த பிள்ளை. ஆனா என்ன செய்யும், அம்மான்றதை விடுமா அது? அதே போலதான் தௌபாவை நம்ம விடக்கூடாது, அல்லான்றதை விடக்கூடாது. என்னைக்குமே தௌபாவை நாம தினசரி செய்து கொண்டே இருந்தோம்னு சொன்னா கொஞ்சம் கொஞ்சமா பரிசுத்தமாகும். ஒரு சொட்டு கண்ணீர் டெய்லி வடிச்சிருங்களேன், டெய்லி ஒவ்வொரு சொட்டு கண்ணீர். அது நம்ம பாவம் செய்யறோமோ செய்யலையோ, நான் பெரிய இது அப்படிலாம் கிடையாது ஒன்றும். அல்லாவை மறந்திருக்கக்கூடிய ஒரு நிமிடம் கூட நமக்கு பாவம் தான். சூஃபியாக்கள்லாம் அப்படி வாழ்ந்தாங்க. அவங்க தர்ஜா கிட்ட நம்ம போக முடியாது. நம்முடைய வாழ்க்கை ஃபுல்லா எப்படி ரொட்டைன் ஆகிக்கிட்டு இருக்கு, இறைவனை ஒரு பார்ட்டா வச்சிருக்கோம், அவ்வளவுதான். அப்ப இற மற்ற பார்ட்டு ஃபுல்லா நம்ம உலகத்துக்காக தானே கொடுக்குறோம். அப்ப அதுவும் ஒரு பாவம் தானே. அது அந்த எதையாவது ஒன்றை நினைச்சு நம்ம ஒரு சொட்டு கண்ணீரை இஸ்திக்ஃபாருக்காக தினசரி ஒரு சொட்டு கண்ணீரை நாம சேகரம் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா நம்மை நிச்சயமாக அந்த கண்ணீர் என்ன செய்யணும்னு சொன்னா பாவக்கரையினுடைய அந்த உள்ளம் இருக்கிறது அல்லவா, அதை கழுக ஆரம்பிச்சிடும் சகோதரர்களே. அதான் அந்த இடத்துல சொன்னாங்க. ஹதீஸ் குதிசியில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்னு ஆதம், ஓ ஆதமுடைய மகனே, இன்னக்கமா தௌத்தனி வரஜௌத்தனி கஃபர்து லக, என்ன நீ அழைச்சு பாவத்திலிருந்து மீண்டு என்கிட்ட நீ கதர்னன்னு சொன்னா உன்னை நான் மன்னிக்கிறேன். அலா கஃபர்து லக அலா மாகான மின்க வலா உபாலி, எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லப்பா, நீ என்கிட்ட வந்து நீ என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி கேட்டாலே போதும், நீ பெரும்பாவியா இருந்தாலும் சரி, நீ எல்லாம் நினைக்கிற மாதிரிலாம் நான் கிடையாது, பெரும் பாவத்தை நான் செஞ்சுட்டேன், நான் எப்படி பள்ளிவாசலுக்குள்ள நுழைவேன் அப்படின்னா கிடையவே கிடையாது.
ஃபிரௌனை மன்னிக்கலையா? ஃபிரௌனை விடவா ஒரு கொடுமைக்காரன் உலகத்தில் இருக்க முடியும்? ஏங்க, நான் கடவுள்னு சொல்லல, அவன் நானே கடவுள்னு சொல்லல, நான் தான் பெரிய கடவுள்னு சொன்னான். எப்படிப்பட்டது அயோக்கியத்தின் உச்சம். நான் கடவுள்னு சொல்லல அவன், நான் தான் பெரிய கடவுள், இறைவன் சின்ன கடவுள் அப்படின்னா. அல்லாஹ் சின்ன கடவுள், நான் பெரிய கடவுள். நான் ரப்புக்கும் அல்ல ஆலா, நான் தான் உயர்ந்த கடவுள்னு சொன்னான். அவனையே மன்னிக்க துணிந்த இறைவன், ஐந்து சான்ஸுகளை கொடுத்த இறைவன், மீண்டும் மீண்டும் அவன் திருந்த வாய்ப்பை கொடுத்த இறைவன், ஏன் ஓரஞ்சாரத்தில் இருக்கிற காசிமையும் அப்துல்லாவையும் என்னையும் அல்லாஹ் மன்னிக்க கூடாது? அவனுடைய விஷயத்திற்கு சாதாரண விஷயம், அவனுடைய கருணைக்கு முன்னால் நம்முடைய பாவங்கள் சாதாரணம் சகோதரர்களே. அதான் சொல்கிறான், வலா உபாலி, எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை கிடையாது, ஐ அம் don't கேர்ன்றதுக்கு தான் வலா உபாலின்னு சொல்லுவாங்க. மேலும் சொல்கிறான் அல்லாஹு தாலா, லவ் இப்ன ஆதம் லவ் பல்லக்த துனூபக, உன்னுடைய பாவங்கள் அடையுது ரொம்ப எப்படி அனானசமா, வான அளவுக்கு ஃபுல்லா நிறைஞ்சு போய் கிடக்குது. அனானசமா வான அளவுக்கு இருக்குது. சும்மஸ்தக்ஃபர்தனி, என்கிட்ட நீ வந்து என்ன செய்யற, வான அளவுக்குள்ள பாவத்துக்காக மன்னிப்பு மன்னிப்பு கேட்கிற, கஃபர்து லக, உன்னை நான் மன்னிச்சிருவேன்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. வான அளவுக்கு பாவமா செய்யறோம் நம்ம. சில பாவங்களுடைய தாக்கம் என்ன வான அளவுக்கு இருக்கலாம். சில பாவங்கள் ரொம்ப மோசமானது, விபச்சாரம் இது போன்ற பாவங்கள்லாம் ரொம்ப மோசமானது, வான அளவுக்கு இருக்கலாம் தாக்கம். ஆனா வான அளவுக்கு தினசரி உட்கார்ந்து ஒண்ணு ரெண்டு மூணுன்னு அவ்வளவு பாவமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இல்ல. ஆனாலும் அப்படி ஒரு பாவத்தோடு நீ வந்தா கூட இஸ்திக்ஃபார் நீ செய்துட்டாலே போதும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் இஸ்திக்ஃபாருடைய எண்ணத்தை தரணும். ஏன்னா யாரு மூதேவிகளாக இந்த உலகத்தில் ஒதுக்கப்படுகிறார்களோ அவனுடைய உள்ளத்துல தௌபாவுடைய வாசல் அடைச்சிருவான். தௌபா வாசல் திறந்திருக்கும், அவன் உள்ளத்துல தௌபாவுடைய வாசல் அடைச்சிருவான். யாருக்கு? தற்பெருமையாளன் இருக்கான் பாருங்க, நான்ற மமதை உடையவன். கல்வியை வைத்து, செல்வத்தை வைத்து, உடல் திமிரை வைத்து ஆணவக்காரனாக தெரிகின்றவனை அல்லாஹ் தௌபாவினுடைய டேஸ்ட்டை கொடுக்கவே மாட்டான். அவன் பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கட்டும்டே அழகுபடுத்திடுவான். அல்லாஹ் பாதுகாக்கணும். தற்பெருமை இருக்கவே கூடாது. என்னைக்குமே தவாலு. நான் யாரு? நான் ஒரு சாதாரண விந்து துளியிலிருந்து படைக்கப்பட்ட ஒரு ஈனன். என்னை வச்சு என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாது. செத்து போய் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேல கொஞ்சம் கொஞ்சமாக பிணவாடை என்னை பற்றி கொள்கிறது. நான் எப்படி நான் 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 என்ற மமதையோடு திரிவேன்? ஒன்றுமில்லாதவன் நான் அப்படின்ற அந்த ஒரு தவாலு, மனிதர்களிடத்திலும் பண்பு, மனிதர்களிடத்திலும் அழகான ஒரு பண்பான வாழ்க்கை, அதே போல இறைவனிடத்திலும் ஒரு பண்பு, பண்பான வாழ்க்கை. இப்படிப்பட்டவருக்கு தௌபாவின் வாசலை அல்லாஹ் அவர் உள்ளத்தில் எப்போதுமே விழிப்புணர்வாக திறந்தே வைத்திருக்கிறான். அல்லாஹ் அப்படிப்பட்ட மகோன்னதமிக்க மனிதர்களாக உங்களையும் என்னையும் ஆக்குவானாக. சுபான்.